தனு, இங்கே நின்று என்ன பண்ணிட்டு இருக்க தனியா?
அக்கா அதுவா, நான் ட்ரெஸ் எடுக்க கடைக்கு போகலான்னு பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்க்கா. ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், இன்னும் ஒரு பஸ்ஸை கூட காணோம்.
ஓ அப்படியா, சரி.
ஆமாம், நீங்கள் என்னக்கா இந்த பக்கம் வந்திருக்கீங்க? அது தனியாக வந்திருக்கீங்க, அணுவை கூட்டிகிட்டு வரலையா?
இல்லை, நான் சும்மா வந்தேன். அனு வீட்டில் தான் இருக்கா. சரி, நீ கடைக்கு போகிறல்ல, நானும் உன் கூட வரேன். நானும் வீட்டிலேயே எவ்வளோ நேரம் தான் இருக்கிறது. அட என்ன தனு, உன் வயிறு எதுவும் சரியில்லையா என்ன? உன் வயிற்றுல சவுண்டு வந்துக்கிட்டே இருக்கு.
அப்பெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, என் வயிறு நல்லா தான் இருக்கு.
அத்தான் உன் கூட சும்மா வரேன் ஹெல்ப்புக்கு.
ஓ அப்படியாக்கா, சரி வாங்க நான் கூட்டிட்டு போறேன். இதுல என்னக்கா இருக்கு? அட என்ன சவுண்ட் இன்னும் பயங்கரமா கேக்குது. ஐயோ சிங்கம், ஓடிடுறா கைப்புள்ள, ஓடு ஓடு.
அட என்ன தனு, என்னை விட்டுட்டு போற? அட ஆமாம், சிங்கம் சிங்கம் சிங்கம், என்னை கடிச்சு சாப்பிட்றாத. நான் ரொம்ப சின்ன புள்ள. நான் என்னெல்லாம் நீ சாப்பிட்டேன்னா உனக்கு பசி அடங்காது. நீ வேற பெரிய ஆளாக பார்த்து சாப்பிடு. என்னை விட்டுரு சிங்கம், நான் ரொம்ப பாவம், நான் ரொம்ப சின்ன புள்ள, என்னை கடிச்சு சாப்பிட்றாத. எப்படியாவது தப்பிச்சு போடணும். ஓடிடுறா கைப்புள்ள, எப்படியாவது தப்பிச்சிரு. அட என்ன தனு, அக்கான்னு கூட பார்க்காம நீ பாட்டுக்கு சிங்கத்துக்கிட்ட மாட்டி விட்டுட்டு வந்துட்ட.
பின்ன என்னக்கா, நான் சிங்கன்னு சொல்லிட்டு தப்பிச்சு வரேன், நீங்க என் பின்னாடியே ஓடி வராம அங்கேயே நின்றுட்டு சிங்கத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. சிங்கத்துக்கு என்ன தெரியவா போகுது அக்கா தங்கச்சி சாப்பிடக்கூடாதுன்னு? அதுக்கு யார் மாட்டுறோமோ அதை தான் சாப்பிடும். நீங்க நின்று வேடிக்கை பார்த்துட்டு வரீங்க, அதுதான் நான் வந்துட்டேன்.
இப்போ நம்ம என்ன பண்ணுறது? இந்த சிங்கத்தை எப்படியாவது பிடிச்சாதான் நம்ம கடைக்கே போக முடியும். இல்லைனா வேற யாரையாவது கடிக்க வந்துடும்.
சரி எப்படியாவது சிங்கத்தை பிடிச்சிடலாம்க்கா, வாங்க நம்ம அதுக்கு ஏதாவது ஐடியா பண்ணலாம்.
ஐடியாலாம் ஒன்றும் இல்லை தனு, நம்ம வீட்டில் வலை இருக்குது. அந்த வலையை தூக்கிட்டு போய் சிங்கத்தை எப்படியாவது பிடிச்சே ஆகணும். தனு, இந்த வலையில தான் அந்த சிங்கத்தை நம்ம மாட்ட வைக்க போகிறோம். தனு, இந்த வலையை தூக்கு, எப்படியாவது தூக்கிட்டு போய் நம்ம அங்கே வைக்கணும்.
என்ன இதை நான் தூக்குறதா? ஐயோ தலையெல்லாம் வலிக்குங்க, சரியான வெயிட்டு.
அப்படிதான் தூக்கு.
அம்மா தலையெல்லாம் வலிக்குது, சரியான வலி தலை. எப்பதான் இறக்கி வைக்க போறோமோ தெரியல. அக்கா சீக்கிரம் நடங்கக்கா, பொறுமையா நடந்து எப்போ போய் சேரது? எனக்கு தலையெல்லாம் வலிக்குதுக்கா. அம்மா
அட என்ன தனு, அணுவோட ஃப்ரெண்டாக இருந்துக்கிட்டு அதுவும் சிங்க பெண்ணாக இருந்துக்கிட்டு இப்படி பயப்படுற? சீக்கிரம் தூக்கு, அவ்வளோதான் பக்கத்தில் வந்துட்டோம்.
அப்பா, எப்படியோ தூக்கிட்டு வந்து வச்சாச்சு. இந்த சிங்கத்தை எப்படியாவது இந்த கூண்டுல மாட்டி விட்டுறணும்.
அம்மா, இப்போதான் தலையே வலி இல்லாமல் இருக்கு. தனு, நம்ம இந்த வலையை அந்த சிங்கத்துக்கு மேலே எப்படியாவது போட்டே ஆகணும். இந்த சிங்கத்தை பிடிச்சாதான் நம்ம ஃப்ரீயாக நம்ம கடைக்கு போக முடியும். இல்லைன்னா பயந்து பயந்து போகணும். நம்மளை மாதிரி எத்தனை பேர்த்த கடிக்கும்.
ஆமா ஆமாக்கா, எப்படியாவது புடிச்சே ஆகணும் இந்த சிங்கத்தை. நம்ம புடிச்சாதான் கடைக்கு போக முடியும்.
இந்த சிங்கத்தை நம்ம பிடிச்சிட்டு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் இருக்கிறாருல, அவருக்கு கால் பண்ணி நம்ம இன்ஃபார்ம் பண்ணிட வேண்டியது தான்.
ஆ சரிங்கக்கா, அப்படியே பொறுமையா இந்த வலைய தூக்கி சிங்கத்துக்கு மேல போட்டுருங்க. அப்படித்தான், பொறுமையா பொறுமையா. ஆ அப்படிதாக்கா. ஆ போங்க போங்க. ஆ ஆ வந்துருச்சு, பக்கத்துல வந்துருச்சு, போடுங்க. அப்பா, எப்படியோ சிங்கத்தை வலையில மாட்ட வச்சாச்சு.
ஹே ஹே, சிங்கம் மாட்டிக்கிச்சி, சிங்கம் மாட்டிக்கிச்சி. என்ன சிங்கம் எங்கள்கிட்டயே வாழ ஆட்டுற? இப்போ பத்தியா, மாட்டினியா மாட்டினியா? இரு, உன்னை ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்கிட்ட நான் ஒப்படைச்சிடுறேன்.
அப்பா, எப்படியோ சிங்கம் மாட்டிக்கிச்சு. அக்கா சூப்பர்க்கா, நான் உங்களை என்னமோ நினைச்சேன், நீங்க பயங்கரமா புடிச்சிட்டீங்கக்கா. சரி, ஃபாரஸ்ட் ஆபீசர்கிட்ட சொல்லிட்டீங்களா?
ஆ சொல்லிட்டேன், வந்துட்டு இருக்கிறாங்களாம்.